Welcome to our channel. T N P S C previous year problems one by ஒன்னா வந்து நம்ம சால்வ் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இப்போ வரைக்கும் எல்லா சம்முமே பார்த்தீங்கன்னா நம்ம சால்வ் பண்ணி நம்ம சேனல் அப்லோட் பண்ண போறோம். இப்போ lcm and hcf டாபிக்ல இருந்து ஒரு கணக்கு பார்க்கலாம். Malarvizhi, Karthiga and Anjali are friends and natives of the same village. They work at different places. Malarvizhi comes to her home once in five days. Similarly, Karthiga and Anjali come to their homes once in six days and ten days respectively. Assuming that they are met each other on the first October, when will all the three meet again? Malarvizhi, Karthiga மற்றும் அஞ்சலி ஆகிய மூவரும் ஒரே கிராமத்தை சேர்ந்த தோழிகள். இவர்கள் வெவ்வேறு இடங்களில் வேலை செய்கின்றனர். மலர்விழி ஐந்து நாட்களுக்கு ஒரு முறையும், கார்த்திகா மற்றும் அஞ்சலி முறையே ஆறு மற்றும் பத்து நாட்களுக்கு ஒரு முறையும் அவர் தம் வீடுகளுக்கு வந்து செல்வர். அவர்கள் மூவரும் அக்டோபர் மாதம் முதல் நாள் ஒன்றாக சந்தித்தார்கள் எனில், மீண்டும் அவர்கள் எப்போது ஒன்றாக சந்திப்பார்கள் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. கொஸ்டின் வந்து பாருங்க. மலர்விழி வந்து அஞ்சு நாட்களுக்கு ஒருக்கா ஊருக்கு வராங்க, வீட்டுக்கு வராங்க. கார்த்திகா வந்து ஆறு நாட்களுக்கு ஒரு நாள் வராங்க. அஞ்சலி வந்து பத்து நாட்களுக்கு ஒருக்கா வராங்க. இது எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் எல்சிஎம் எடுக்கலாம். எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா ஒன்று ஆறு ரெண்டு, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு இது எடுத்தோம்னா ஒன்று மூணு ஒன்று ஆறு முப்பது. எல்சிஎம் பார்த்தீங்கன்னா முப்பது வரும். இவங்க முப்பது நாட்களுக்கு ஒரு முறை வந்து மூணு பேருமே வந்து ஒன்றாக வந்து சந்திப்பாங்க. இங்க என்ன கேட்டுறாங்க? அக்டோபர் மாதம் முதல் நாள் வந்து ஒன்னாக சந்திக்கிறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எப்போ அவங்க சந்திப்பாங்க அப்படின்னு கேட்டுறாங்க. அக்டோபர் மாசத்துக்கு முப்பத்தி ஒரு நாள் உண்டு. அக்டோபர் ஒன்னாம் தேதி சந்திக்கிறாங்க. அப்போ முப்பது நாள் கழிச்சு அதுக்கப்புறமா சந்திப்பாங்க. அப்போ முப்பத்தொன்னாம் தேதி வந்து சந்திப்பாங்க. ஆப்ஷன்ல கொடுக்குறாங்க தேர்ட்டி ஃபர்ஸ்ட் ஆஃப் அக்டோபர். அவ்வளோதான் ஆன்சர்.